எந்த தமிழன் முதுகுடி தமிழன் சொல்ல வேண்டியவன் இன்றைக்கு திராவிடனாகவும், பிழைக்க வந்த அவர்களெல்லாம் தன்னை தமிழனாகவும் தமிழ் பேரை வைத்துக்கொண்டு இன்றைக்கு திருவள்ளுவன்னு நீங்க போய் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் வரவில்லை, பிறர் வருகிறார்கள். அதியமான் என்று கடையேழு வள்ளல்களில் இருந்த அதியமானை தேடினால் அந்த வள்ளல் வரவில்லை. பிற மொழியாளர்கள் தன்னுடைய அடையாளத்தையும் பெயரையும் மாற்றிக்கொண்டு இன்றைக்கு நம்மை ஏய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். போற வரவெல்லாம் தலித்தியம் பேசுறவெல்லாம் அவங்க பாவம் சொல்றான். உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவரும் பாவம்னு இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை சொல்றீங்கன்னா அறிவு சமூகமான பறையர்கள் தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. பெரும்பான்மையா நான் இருக்கிறேன், ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, ஓயே போடுறான், ஒரு பறையும் இல்லை, ஒரு பள்ளம் இல்லை. எங்க ஏன்னு கேட்டா இந்த உரிமைகள் எல்லாம் பிழைக்க வந்த வடுகத்தினுடைய துணையில் இருக்கிறவர்கள் எல்லாம் இந்த வேலை வாய்ப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பத்தல் என்று 6% கேட்கிறான். விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்க வேண்டிய இந்த மக்கள் தொகையை தூக்கி கொடுத்த இந்த கருணாநிதியை நயவஞ்சகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? உன் மொழிக்காரன் வாழ்வதற்கு பலியிடுவதற்கு நாங்களா கிடைத்தோம்? நாங்கள் தான் பலியாடுகளா? தமிழர்கள் பலியாடுகளா? அருமை தம்பி அழகா பாரிசாலன் சொன்னார்.
8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
அரங்கம் நிறைந்து தமிழ் தேசியம் பேசுகின்ற அத்தனை உறவுகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சிரமங்களை எல்லாம் அம்பலப்படுத்தியதிலே இங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் மூடி மறைத்த ரகசியங்கள் இது. வெள்ளை சட்டை போட்டிருந்தாலும் உள்ளுக்குள் நான் எந்த அளவுக்கு சிரமங்கள் இருப்பேன்னு பல பேருக்கு தெரியாது. அதெல்லாம் அம்பலப்படுத்திட்டீங்க, அதனால எனக்கு கவலை இல்லை. இந்த நூல் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை இங்க நான் பதிவு செய்கிறேன். காலமும் நேரமும் குறைந்து விட்டதுபடி நான் இந்த அட்டவணை சாதி உண்மையிலேயே எந்த தமிழன் முதுகுடி தமிழன் சொல்ல வேண்டியவன் இன்றைக்கு திராவிடனாகவும், பிழைக்க வந்த அவர்களெல்லாம் தன்னை தமிழனாகவும் தமிழ் பேரை வைத்துக் கொண்டு இன்றைக்கு திருவள்ளுவன்னு நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் வரவில்லை, பிறர் வருகிறார்கள். அதியமான் என்று கடையேழு வள்ளல்களில் இருந்த அதியமானை தேடினால் அந்த வள்ளல் வரவில்லை. பிற மொழியாளர்கள் தன்னுடைய அடையாளத்தையும் பெயரையும் மாற்றிக்கொண்டு இன்றைக்கு நம்மை ஏய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீடு வழங்குகின்ற நேரத்தில் கருணாநிதி அவர்கள் அந்த சட்டமன்றத்திலே திரு தோழர் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் பச்சையாக, வெளிப்படையாக சொல்கிறேன், பச்சையாக துரோகம் இழைத்திருக்கிறார்கள். 44 பேரு அந்த சட்டமன்றத்தில் தனித்தொகுதியில் ஜெயிச்சிருந்த அத்தனை பேரும் துரோகம் இழைத்திருக்கிறார்கள். நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லல, எல்லா கட்சியினரும் துரோகம் இழைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் தோழர் வினோத் அவர்கள் சொன்னாரே, அவர் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம்னு தொடக்கத்துல தமிழர் நான் நினைச்சிருந்த நான் இடையில் இந்த பேரு இவரின் தமிழரா இருப்பாரோ என்ற ஐயம் கூட வந்து தோழர் நான் உங்களை வந்து சந்தேகப்பட்டிருக்கேன்னு நான் அவர்கிட்டயே கேட்டிருக்கேன். இந்த நூல்ல தெல்ல தெளிவா ஒரு அறம் சார்ந்து இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லல, கொடுத்ததில் ஏன் சதி செய்திருக்கிறீர்கள் தான் நம்ம கேட்கிறோம். யாருக்கு கொடுக்க வேண்டும்? தமிழருடைய அடையாளங்களை மறைச்சு 72 சாதிகள்ல போறவன் வரவனெல்லாம் ஏன் கூட சேர்த்து வச்சு அந்த இடஒதுக்கீடுல எனக்கும் கிடைக்காம, தூய தமிழர்களுக்கு கிடைக்காம, முதுகுடி தமிழர்களுக்கு கிடைக்காம பிறர் அனுபவிக்கின்ற அவல நிலையில் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். போறோம் வரவெல்லாம் தலித்தியம் பேசுறவெல்லாம் அவங்க பாவம் சொல்றான். உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவரும் பாவம்னு இன்றைக்கு ஒரு சமுதாயத்தை சொல்றீங்கன்னா அறிவு சமூகமான பறையர்கள் தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அவன்தான் எந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் மலமலை கொண்டிருக்கிறார்கள், குப்பை வாரி கொண்டிருக்கிறார்கள், அவளுக்கு கொடுத்ததில் என்ன தவறு என்று பேசுகிற அந்த கோமாளிகளை நான் கேட்கிறேன். பறையர்கள் எந்த இடத்தில் வசதியானவர்களும் கோட்டை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றது தெரியுமா? ஒரு அரசு வேலையில் கூட இல்லை. இடஒதுக்கீடு முழுமையாக கம்மியாக இருக்கிற, குறைந்த சதவீதம் இருக்கிற மக்கள் தொகையில் குறைந்த சதவீதம் இருக்கிற அவர்கள் உரிமையாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மையா நான் இருக்கிறேன், ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, ஓயே போடுறான், ஒரு பறையும் இல்லை, ஒரு பள்ளம் இல்லை. எங்க ஏன்னு கேட்டா இந்த உரிமைகள் எல்லாம் பிழைக்க வந்த வடுகத்தினுடைய துணையில் இருக்கிறவர்கள் எல்லாம் இந்த வேலை வாய்ப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பத்தல் என்று 6% கேட்கிறான். ஏன்னா உன்னுடைய மக்கள் தொகை எவ்வளவு? 2011 கணக்கெடுப்பு உன்னுடைய மக்கள் தொகை என்ன? என்ன உன் மக்கள் தொகை? விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்க வேண்டிய இந்த மக்கள் தொகையை தூக்கி கொடுத்த இந்த கருணாநிதியை நயவஞ்சகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? உன் மொழிக்காரன் வாழ்வதற்கு பலியிடுவதற்கு நாங்களா கிடைத்தோம்? நாங்கள் தான் பலியாடுகளா? தமிழர்கள் பலியாடுகளா? அரும தம்பி அழகா பாரிசாலன் சொன்னார், குறிஞ்சாங்குளத்தில் காந்தாரி சிலை வைப்பதற்கு இங்கு நாதி இல்ல. தமிழ் குடிகள் எல்லாம் ஒன்றிணைக்கிறோம், ஒன்றா பேசுறோம். இன்றைக்கு திரளுவதை பார்த்தால் பிறருக்கு வயிறு எரிகிறது. இதே போராட்டம் காந்தாரி சிலை நிறுவதற்கும் இந்த தமிழ் குடிகள் ஒன்றிணைந்து அந்த போராட்டத்தை காந்தாரி அம்மனை குறிஞ்சாங்குளத்தில் நிறுவுவதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும். நீயும் தமிழன், நானும் தமிழன், நாமெல்லாம் சாதியாக தீண்டாமை என்கின்ற அன்னைக்கு ஒண்ணும் இல்லை. சங்க இலக்கியத்தில் தீண்டாமை இல்லை, நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலை இல்லை, நிலையே இல்லை. யாரு வந்த பிறகு இன்றைக்கு அப்படி ஒரு நிலை இருக்கு அப்படி என்று பார்த்தால் பிழைக்க வந்த நம்மை முன்ன ஆண்ட வடுக வந்தேரிகளால் இந்த சூழல் வந்திருக்கு. பிறருக்கு இந்த நூல் என்ன எழுதியிருப்பேன், ஒரு சமுதாயத்தை குறை சொல்லி இருப்பேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அவருக்கு சொல்கிறேன், இந்த நூல் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. நீயும் மனிதன், நானும் மனிதன். ஆனால் இனத்தால் நீ வேறு, நான் வேறு. ஆனாலும் எம்மண்ணில் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை நீங்கள் தட்டி பறிக்க வேண்டாம் தான் நான் சொல்றேன். என் உரிமையை நீ தட்டி பறிக்காத. நீ எனக்கு சமமா நின்னு கேட்கிற அளவுக்கு அந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது? எப்படி வந்துச்சு உனக்கு? எப்படி வந்துச்சு? நீ யாரு? உன்னுடைய தாய்மொழி என்ன? எங்கிருந்து வந்த? ஜனார்த்தன் கமிட்டியில அதிலே சொல்லியிருக்காங்களே நீங்க எங்கிருந்து வந்தன்னு. இடஒதுக்கீடுக்கு எந்த ஜனார்த்தன் கமிட்டி பரிந்துரை செய்ததோ அதே ஜனார்த்தன் கமிட்டியே சொல்லுது நீங்கள் வெளியில் இருந்து வந்தீங்கன்னு தான் சொல்லுது. அதை ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா நீங்க?
அப்போ மேல கேட்கறீங்களே, நீயும் நானும் ஒன்னா மக்கள் தொகையில், நீயும் நானும் ஒன்னா இனத்தால், நீ பெரும்பான்மையா, எனக்கு சமமா கேட்கிற உரிமை எங்கிருந்து வந்தது? அதை இந்த திராவிடம் பேசுகின்ற இந்த திராவிட மாடல் என்று சொல்கின்ற இந்த அரசு திட்டமிட்டு பறையர்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறது, முதுகுடி தமிழர்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறது. பொது புத்தியில் இருக்கிறவங்க சொல்வாங்க, நீங்க கோட்டா சாதி தானே. எல்லாரும் கோட்டா சாதி தான், எல்லாரும் கோட்டா சாதி தான். நான் மட்டும் கோட்டா சாதி இல்ல, நீங்களும் கோட்டா சாதி தான் இல்லையா? உங்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கிற என்ன செஞ்சிருக்கணும் கருணாநிதி? அன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும்? பொதுல இருந்து நீ எடுத்து கொடுத்திருந்தனா உன்னை நான் பாராட்டியிருப்பேன். எனக்கு கிடைக்கிறதே ரொம்ப குறைவு, இங்க பெரும்பான்மை தமிழர்களுக்கு கிடைக்கிறதே ரொம்ப கம்மி. அதுல இருந்து நீ பிரிச்சு கொடுக்கிறனா அதை கேட்க நாதி இல்லாத போனதுடைய விளைவு இன்றைக்கு எங்க கிட்ட இருந்து பறிச்சு கொடுத்துருக்க. நீ எவ்வளவு வேணாலும் கூடுதலா கொடு, இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி கொடு, வேணான்னு ஒரு பொழுதும் சொல்லலையே, சொல்லலையே. 18 இருந்து எப்படி இத்தனை 3% உண்டான ஆளுகள் உங்ககிட்ட இருக்காங்களா? இருக்காங்களா? மக்கள் தொகையில் இருக்காங்களா? இருக்காங்களா? இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி 3% கொடுத்தா நம்ம கேட்கிறோம். நான் கொடுக்க வேணாம்னு சொல்லல, 1.5 கொடுக்கணும். அப்படி போனாலும் 2% தான் கொடுக்கலாம். ஆனால் 1% யாருகிட்ட இருந்து எடுத்து கொடுக்கிற? நீ பொதுவா இருக்கிறவங்க கிட்ட இருந்து பிசில இருந்தோ எம்பிசில இருந்து எடுத்த தில்லு இருந்துச்சா கருணாநிதிக்கு? ஏன்னா இங்கு கேட்பதற்கு முதுகுடி தமிழர் தலைவர்கள் யாரும் இல்லை என்ற ஆணவத்தில் இங்கிருந்து பிரிச்சு கொடுக்கிறனா எந்த ஆணவம் இருக்கும்? இதையெல்லாம் தட்டி கேட்கின்ற நிலை வரும். தமிழர்கள் திரள்வார்கள், தமிழராக திரளுவார்கள். அங்கங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க. நீ எப்படியா கொடுத்த, எந்த அதிகாரம் இருந்துச்சு உனக்கு அப்படின்ற கேள்விதான் இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு என்ற நூலில் நாம் எழுதியிருக்கிறோம். அதுதான் நேரம் இல்லை, இங்க முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த நூலை பற்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் எனக்கு முன்னாடி பேசிய தமிழ் தேசியவாதிகள் பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழர் சேனை கட்சியின் சார்பிலும் இந்த நூல் ஆசிரியர் என்ற முறையிலும் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துகளையும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.